Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்கள் வாயின் வார்த்தைகளே உங்கள் வாழ்வை நிர்ணயிக்கும். ஆதார வசனம் நீதிமொழிகள் 18 அதிகாரம் 20வது வசனம். அவனவன் வாயின் பெலனால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தியாவான். தேவ ஞானம் பெற்றவர்களே, நீதிமொழிகள் 23:18 சொல்கிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. எந்த நம்பிக்கை வீண் போகாது? கர்த்தரை நம்பி இருக்கிறேன், அவர் கைவிட மாட்டார். அவரது வார்த்தையை பிடித்திருக்கிறேன், விசுவாசிக்கிறேன், அப்படியே நடக்கும் என்று. இது வீண் போகாது. ஏனென்றால் அவர்தான் கொடுத்த வாக்கில் உண்மையுள்ளவர். அவர் எப்படியோ மாறாதவராக இருக்கிறாரோ அப்படியே அவரது வார்த்தையும் மாறுவதே இல்லை, நிறைவேறியே தீரும். இதை ஏசாயா 50 அதிகாரம் 10-11 எழுதியே கொடுத்துள்ளார், உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த துன்பம், பாடுகள், வேதனைகள், அவமானங்கள் இவைகளுக்கு முடிவு உண்டு. இவைகள் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. இவைகள் வந்து போகும் வழிபோக்கர்கள் போல. இவைகளுக்கு நான் இடம் கொடுத்தால் மட்டுமே என்னிடம் வர முடியும். சீக்கிரமாகவே நியாயம் செய்கிறேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். இதை நான் நம்புகிறேன். இனி நான் தாமதிப்பது இல்லை என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். இதை நான் நம்புகிறேன் என்று நம்முடைய விசுவாசத்தை அறிக்கை செய்கிறோம். செய்ய வேண்டும், அது நல்லது. செய்தால்தான் தேவ மகிமையை காண முடியும். வாயில் வார்த்தையில் தான் இருக்கிறது. இதற்கிடையில் கர்த்தர் நமக்கு ஒரு அங்கீகாரம், அந்தஸ்து, ஒரு கணத்தை கொடுக்கிறார். நான் உன் வாயிலே உன்னுடைய வாழ்வை வைத்துள்ளேன். ஆசீர்வாதங்களை இழுத்து வரும் கருவியாக உன் நாவை படைத்துள்ளேன், உன்னிலே வைத்து விட்டேன். ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன்பாக வைத்தீர்கள். உபாகமத்தில் படியுங்கள். எதை வேண்டுமோ அதை எடுத்துக்கொள், அதை பேசு, அது வரும். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் சாபத்தை விரும்பினார்கள் என்று. யாராவது சாபத்தை விரும்புவார்களா? ஏனென்றால் அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசினார்கள். ஆசீர்வாதத்தை அவர்கள் விரும்பவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அது அவர்களுக்கு தூரமாய் போய்விட்டது என்று. யாராவது ஆசீர்வாதத்தை விரும்பாமல் இருப்பார்களா? அதை பேசவில்லை. அதுதான் அதற்கு பொருள். உமக்கு என் நாமத்தினாலே கட்டளையிடும் அதிகாரத்தை கொடுக்கிறேன் என்கிறார். உன் வாயின் வார்த்தையின்படி நடக்க கடவுது. அதை நம்மேல் வைத்து விட்டார். நீயே உன் வாயால் உன் வாழ்வின் போக்கை அமைத்துக்கொள் என்கிறார். உனக்கு கட்டும் அதிகாரத்தையும் கட்டவிழ்க்கும் அதிகாரத்தையும் கொடுக்கிறேன். பரலோகத்தின் திறவுகோலை உனக்கு கொடுத்தேன் என்று நம்மிடம் சாட்டிவிட்டார். மத்தேயு 16:19, மத்தேயு 18:18. இயேசுவின் நாமத்தினாலே நாம் கட்டவிழ்த்து எடுத்துக்கொள்ளலாம். இயேசுவின் நாமத்தினாலே நாம் எதை கட்டுகிறோமோ அது கட்டப்படும். உனக்கு இப்படிப்பட்ட அதிகாரங்களை கொடுத்துள்ளேன் என்கிறார். இப்பொழுது நமக்கு அதிக பொறுப்பு, அவசியமான பொறுப்பு நம்மேல் விழுந்தது. உன் வாயின் வார்த்தைகளால் மரணத்தை, அதாவது அழிவை, நஷ்டத்தை, பிரிவினையை, சண்டையை, பகைமையை, வெறுப்பை, விரோதத்தை நீ சம்பாதிக்கலாம். உன் வாயின் வார்த்தைகளால் ஜீவன், அதாவது வாழ்வு, செழிப்பு, ஆரோக்கியம், சமாதானம், நிறைவு, பாதுகாப்பு, உறவு, மேன்மை, கனம் இவற்றையும் சம்பாதிக்கலாம். எது வேண்டுமோ அதை தெரிந்து கொள் என்கிறார். இது உன்னுடைய விருப்பத்திற்கு விட்டுவிட்டேன் என்கிறார்.
இந்த அடக்க முடியாத நாவில் நம் வாழ்வின் போக்கை வைத்து விட்டார். இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்தின் வழியாக வரும் பொழுது முறுமுறுத்தார்கள். எகிப்தில் கல்லறை இல்லையா என்று இங்கே கொண்டு வந்தீர் என்று மோசேக்கு எதிராக முறுமுறுத்தார்கள். நாங்கள் செத்தா பரவாயில்லை, செத்தா பரவாயில்லை, சாவை பற்றியே பேசினார்கள், இல்லாமையை பற்றியே பேசினார்கள், குறைகளையே எடுத்து பேசினார்கள், சாபத்தின் வார்த்தைகளையே பேசினார்கள். முடிவு என்ன? அவர்கள் வாயின் வார்த்தையின்படி மடிந்தார்கள், வனாந்தரத்திலே மடிந்தார்கள். விசுவாச வார்த்தையை, நம்பிக்கையின் வார்த்தையை, தேவன் தந்த வாக்கையே பேசின இருவர் யோசுவா காலேபு மட்டும். புறப்பட்டவர்களில் 2 பேர் மட்டுமே வாக்கு பண்ணின தேசத்தை சுதந்திரித்தார்கள். மற்றவர்களெல்லாம் வழியில் பிறந்து வளர்ந்தவர்கள். கேட்டீர்களா? பால்யாங்கி சோ அவர்கள் ஒரு விசை இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். அவருடைய சபையில் ஏராளமான மக்கள். ஒரு சமயத்தில் மட்டும் எப்போ பார்த்தாலும் சாவு வந்து கொண்டே இருந்தது, இறந்து கொண்டே இருந்தார்கள். அப்போ ஒரு மருத்துவர், டாக்டர் வந்து இவரோடு பேசினாராம். நீங்கள் தான் வார்த்தையை பற்றி பிரசங்கிக்கிறீர்களே, ஏன் மக்களுக்கு இப்படி ஒரு கவுன்சிலிங் கொடுக்கக்கூடாது என்று. ஏன் என்று விசாரிக்கும் பொழுது, மக்கள் எப்போ பார்த்தாலும் சாவை பற்றியே பேசுவார். நான் செத்தா பரவாயில்ல, சாப்பிட்டாலும் சாகிறது, சாப்பிடலினாலும் சாகிறது, போனாலும் எதுக்கெடுத்தாலும் சாவை பற்றியே பேசுவார்களாம். செத்தா பரவாயில்ல, செத்து தான் போவேன், சாவு தான் வரும், இப்படியே பேசுவார்களாம். ஒரு நாள் பால்யாங்கச்சோ தம்முடைய சபையில் வைத்து எல்லாரும் எழும்பி நிற்க வைத்து கையை தூக்கி அறிக்கை செய்ய வைத்தாராம். நான் வாழ பிறந்திருக்கிறேன், வாழ்வேன். கர்த்தர் என்னை வாழ்வதற்காகத்தான் அழைத்திருக்கிறார். அதுவும் எப்படிப்பட்ட வாழ்வு? உயர்வான வாழ்வு, சுமூகமான வாழ்வு, சமாதானமான வாழ்வு, ஆரோக்கியமான வாழ்வு வாழ்வேன் என்று தினமும் அறிக்கை செய்ய சொன்னாராம். எல்லாரும் இதை பற்றியே பேச சொன்னார். கொஞ்ச காலத்தில் பார்த்தீர்கள் என்றால் ஒரு கணக்கெடுப்பு வந்ததாம், சாவு எண்ணிக்கை குறைந்து விட்டது என்று. இது நடந்ததுங்க. அப்போ வாயின் வார்த்தையில யோசித்து பாருங்கள். ஜாய்ஸ் மேயர் அவர்கள் சொன்ன ஒரு நிகழ்ச்சி நான் படித்திருக்கிறேன். அவங்க வீட்டு 2 பூந்தொட்டி இருந்ததாம். ஒன்று சின்ன செடி நன்றாக வளர்ந்து மொக்கு மொக்கா இருந்ததாம். இன்னொரு செடியில் முள்ளுகள்லாம் வளர்ந்து அது கண்ணா பின்னான்னு வளர்ந்து கொண்டிருந்ததாம். இவர்கள் பார்த்தவர்கள் அந்த கண்ணா பின்னான்னு வளர்ந்த அந்த செடியை பார்த்து, இதை வேற வெட்டணும், இது வேற முள்ளு முள்ளாக இருக்குது, பார்க்கறதுக்கு அசிங்கமாக இருக்குது தினமும் சொல்வார்களாம். இந்த செடியை பார்த்து தடவி கொடுப்பார்களாம், என்ன அழகாக முட்டெல்லாம் வந்திருக்குது, அழகாக பூ பூக்குது என்று தினமும் சொல்லிக்கொண்டே, பையோ இது வேற வெட்டணுமே, இது வேற இப்படி கண்முனா வளர்ந்துக்கிட்டு இருக்குதே என்பார்களாம். கொஞ்ச நாள் மறந்து விட்டாரு, தினமும் சொல்வார்களாம். கொஞ்ச நாள் பார்த்தா எந்த செடியை இவர்கள் இது வேற இது வேற என்று சபித்தார்களோ அது காய்ந்தே போய்விட்டதாம். எழுதியிருக்கிறார்கள். இது நடைமுறையில் உண்டுங்க. நம்முடைய வார்த்தைக்கு பலன் உண்டு, வார்த்தைக்கு வல்லமை உண்டு, நம்புங்கள்.
எனக்கு அறிமுகமான என்னோடு வேலை பார்த்த ஒரு ஆசிரியர் பற்றி, அவர் இன்னும் இருக்கிறார்கள், இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்கு அவர்களை பற்றி தெரியாதில்லை, அதனால் தைரியமாக சொல்லுகிறேன். அவர்கள் எப்போ பார்த்தாலும் ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், நமக்குத்தான் எல்லாம் வரும், நாம் எடுத்தால் ஒன்றும் விளங்காது, ரிசல்ட் எல்லாருக்கும் நல்லா வரும், நமக்கு வராது. நல்லா டீச் பண்ணக்கூடியவங்க தான், ஆனால் அவங்களுக்கு ரிசல்ட் வராது. நமக்குன்னு மட்டும் பெரிய டியூட்டி போடுவார்கள் என்பார். எல்லாருக்கும் லெவுகாக வரும், அவங்களுக்கு கஷ்டமாக தான் வரும். எப்போ பார்த்தால் வாழ்க்கையை சபித்து கொண்டே இருப்பார்கள். நமக்கு வராது, நமக்கு கிடைக்காது, எனக்குன்னு போனால் வராதும்பாங்க. அது வரவே வராது. இன்று வரல அவர்கள் வாழ்வு கீழ் நோக்கி போய் கொண்டு தான் இருக்கிறது. நான் கண்ணார கண்டதை நான் சொல்லுகிறேன். உங்கள் வாயின் வார்த்தையில் மிக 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 கவனமாக இருங்கள். பிள்ளைகளை சபிக்காதீர்கள், பிள்ளைகளை திட்டுங்கள், பிள்ளைகளை கண்டித்து வளர்த்துங்கள், சபிக்காதீர்கள். இப்படி போயிடுவேன் அப்படி போயிடுவேன் சொல்லாதீர்கள் ஒரு நாளும், அது அப்படியே நடந்துவிடும். மக்களே, வாயின் வார்த்தையில் மிக மிக கவனம் வேண்டும். அதற்கு இன்னொன்று வேதத்திலிருந்து நான் சொல்லுகிறேன். 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அது முக்கியமான நிகழ்வு மட்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன். சாலமோனின் மகன் ரெகொபெயாம் ஆட்சிக்கு வந்து விட்டான். இப்பொழுது மூப்பர்கள் வருகிறார்கள். வந்து, அப்பா, உங்கள் அப்பாவுடைய காலத்தில் கொஞ்சம்லாம் கஷ்டப்பட்டோம், நீ வந்து அவர்களுக்கு நல் வார்த்தைகளை சொல்வீரானால், 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலிருந்து சொல்லுகிறேன், சுருக்கத்தை சொல்லுகிறேன். நல் வார்த்தைகளை சொல்வீரானால் என்னாலும் அவர்கள் உமக்கு ஊழியக்காரர்களாக இருப்பார்கள் என்றார். முதியோர் தனக்கு சொன்ன ஆலோசனையை அவன் தள்ளிவிட்டான். அவனோடு ஒத்த பசங்கள், அதாவது அவனோட வயசோடு இருந்த வளர்ந்த வாலிபர்களிடம் அவன் யோசனை கேட்டான். அதுக்கு அவர்கள் சொன்னார்கள், நீ சொல்ல வேண்டிய என்னவென்றால், என் சுண்டு விரல் என் தகப்பனாருடைய இடுப்பை பார்க்கலும் பருமனாயிருக்கும் என்று சொன்னான். இப்போது அவன் மூப்பர்கள் வார்த்தையெல்லாம் தள்ளிவிட்டு மக்களிடம் வந்து அவன் பேசுகிறான். என் தகப்பன் உங்கள் நுகத்தை பாரமாக்கினார், நான் உங்கள் நுகத்தை அதிக பாரமாக்குவேன். என் தகப்பன் உங்கள் சவுக்குகளினாலே தண்டித்தார், நான் உங்களை தேள்களினாலே தண்டிப்பேன். கேட்டீர்களா? விட்டுவிட்டான். முதியோர்கள் பேச்சை விட்டுவிட்டான். நல் வார்த்தைகளை விட்டுவிட்டான். சாப வார்த்தைகளை, கஷ்டமான வார்த்தைகளை, வேதனையான வார்த்தைகளை பேசினான். என்ன நடந்தது தெரியுங்களா? ராஜ்யம் ரெண்டா பிரிந்தது. இவனுக்கு ரெண்டே ரெண்டு கோத்திரம் தான், 10 கோத்திரத்தை வேற ஒருத்தன் பிடுங்கிட்டு போயிட்டான். அப்படிதான் வீட்டிலும் நடக்கும், சபையிலும் நடக்கும். எங்கேயும் வாயின் வார்த்தையில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இயேசுவிடம் பார்வை கேட்டு, சுகம் கேட்டு, விடுதலை கேட்டு வந்தவரிடம் நான் என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறீர்கள் என்று இயேசு கேட்ட பொழுது அவர்கள் தைரியமாக விசுவாசத்தோடு பார்வையடைய வேண்டும், வியாதி நீங்க வேண்டும், பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை வேண்டும் என்று கேட்டதும் உங்கள் வார்த்தையின்படி விசுவாசத்தின்படி ஆக கடவுது என்றார். ஏன் இயேசுவுக்கு தெரியாதா? ஒரு பார்வை இழந்தவர் வந்து கேட்டால் என்ன கேட்டுருவான் என்று. அவன் வாயின் வார்த்தை என்ன வருகிறது என்று கவனித்தார். அதனுடைய அறிக்கை என்ன என்று கேட்டார். அவன் விசுவாசிக்கிறானா என்று கேட்டார். இல்லை சும்மா வந்து ஏதாவது செய்யட்டும் என்று சொல்கிறான். பொறுப்புள்ளவனா, பொறுப்பாக கேட்கிறானா என்பதை கவனித்தார். நம்ம வாயின் வார்த்தையை வைத்தான் நல்லவன் தீயவன் என்று கணக்கிட முடியும்.
அப்படியே ஆயிற்றுங்க, அவர் சொன்னபடி ஆயிற்று. வாய்ச்சொல்லை அறிக்கையை கனப்படுத்தினார் இயேசு. உறவு நீடிப்பதும் பலப்படுவதும் நம் வாயின் வார்த்தைகளினால் தான். அந்த உறவை பிளவுபட வைப்பதும் வார்த்தையினால் தான். மௌனமாக இருக்க வேண்டிய சமயத்தை மௌனமாக இருங்கள். இந்த இடத்தில் இப்போது பேசினால் காரியம் கெட்டுவிடும் என்று உங்கள் உள் மனது சொல்லும். அதற்கு கீழ்ப்படியுங்கள். யாக்கோபு தம்முடைய பொதுவான நிருபத்தில் இப்படி சொல்கிறார். நாவை தீக்கு ஒப்பிட்டு பேசுகிறார். ஒரு சிறு நெருப்பு காட்டையே கொளுத்திவிடும். ஒரு சிறு வார்த்தை, ஒத்த வார்த்தை அழித்துவிடும். கப்பலின் சுக்கானுக்கு ஒப்பிட்டு பேசுகிறார். அவ்வளோ பெரிய கப்பல் ஒரு சின்ன சுக்கானால் திருப்பப்படுகிறது. உங்கள் வாழ்க்கை முழுவதும் நாவின் ஓட்டத்தினால் திருப்பப்படுகிறது. கவிழ்ந்த பால் கலயம் ஏறாது என்பார்கள். அப்படி பேசின வார்த்தைகளை நீங்கள் திரும்ப பெறவே முடியாது. அது அதனுடைய வேலையை எங்கேயோ செய்து கொண்டிருக்கும். பேசின வார்த்தைகளுக்கு நீங்கள் அடிமைகள், பேசாத வார்த்தைகளுக்கு நீங்கள் எஜமானர். தேவ வார்த்தை அறிக்கையிட்டு பேசுங்கள். முடிந்தால் விசுவாச வார்த்தைகளையே பேசுங்கள். இல்லாவிட்டால் அமைதியாக இருந்து விடுங்கள். தாவீதின் வெற்றிக்கு உயர்வுக்கு காரணம் அவன் தேவனை பற்றிய அறிக்கை அப்படியே அவன் வாழ்வில் இறங்கினார். எப்பொழுது? காடு காடாக, குகை குகையாக, பெலிஸ்தீர் தேசத்தில் போயிருக்கும் பொழுது, கஷ்டத்தில் இருக்கும் பொழுது, வேதனையில் இருக்கும் பொழுது, நான் இனி இருக்கும் முன்னமே எனக்கு இரங்குங்கள் என்று கேட்கிறான். அப்பொழுது அறிக்கை செய்கிறான், நீர் என்னை தப்புவிப்பீர், என்னை தூக்குவீர், என்னை உயர்த்துவீர், நீர் என் கேடகம், நீர் என் மகிமை. அப்படி இறங்கினார். அப்படிதாங்க சொல்ல வேண்டும். ஏதாவது கொஞ்சம் நல்லது நடக்கட்டும் அப்புறம் பேசுகிற நடக்கவே நடக்காது. ரொம்ப மோசமான சூழ்நிலையில் பேசுங்கள், ஆண்டவருடைய வார்த்தையை பேசுங்கள், எப்படிப்பட்டவர் என்பது பேசுங்கள், துதியுங்கள். யோபுவின் முடிந்து போன வாழ்வு, அவனது அறிக்கை தீர்மானமான அறிக்கை, நிதானமான பேச்சு, கர்த்தரின் தயவு அவன் மேல் இறங்க வைத்தது. உங்களது வாழ்வை கட்டுவதும் கலைத்து விடுவதும் உங்கள் வாயின் வார்த்தைகளை. ஜெபிக்கலாம். தகப்பனே, வாயிற்கும் நாவிற்கும் காவலை வையும். ஞானமாய் நிதானமாய் பேசவும், வாயின் வார்த்தைகளுக்கு வல்லமை உண்டு என்பதை அறிந்து தேவ பயத்தோடு நடக்கவும் உம்முடைய கிருபை வேண்டும் தாருமையா. இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு என் வார்த்தைகள் பிறரை காயப்படுத்தி விடக்கூடாது என்பதிலும், நொந்து இருப்பவர்களுக்கு என் வார்த்தை ஆற்றி தேற்றும் மருந்தாக இருக்க வேண்டும் என்பதில் கவனமாயிருப்பேன். வாயுள்ள பிள்ளை பிழைக்கும் என்பார்களே, இதன் பொருள் புரிந்து என் வாழ்க்கையை கட்டும்படியாக என் வார்த்தை இருக்கட்டும். அதிலே கவனமாக இருப்பேன், பேசுவேன். ஆமேன். ஹல்லேலூயா.